என் பெயர் அஞ்சலி. நான் ஒரு சிறிய நகரத்தை சேர்ந்தவள். அப்போது எனக்கு வயது முப்பது. எனக்கு பத்து வயதுடைய ஒரு மகள் இருந்தாள். என் கணவர் பெயர் ராகேஷ். அவர் ஆட்டோ ஓட்டி வந்தார். என் கணவருக்கு எப்பொழுதும் ஒரு மகன் வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் என் மகள் இந்த உலகத்திற்கு வந்தபோது இதற்கு பிறகு நான் மீண்டும் தாயாக முடியாது என்று மருத்துவர் சொல்லிவிட்டார். குழந்தையின் உயிரும் தாயின் உயிரும் காப்பாற்றப்பட்டது, அது போதும் என்று எல்லோரும் சொன்னார்கள். ஆனால் என் கணவர் எல்லோர் முன்னிலையிலும் இப்போது இந்த இரண்டு பேரும் எனக்கு பயன்பட மாட்டார்கள். சீக்கிரம் எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் எனக்கு துணையாக நிற்பான் என்று நினைத்துதான் நான் சிறிய வயதிலேயே திருமணம் செய்தேன். ஏனெனில் எனக்கு சொந்த அண்ணன் கூட இல்லை. ஆனால் இந்த பெண் என் எல்லா நம்பிக்கைகளையும் உடைத்து விட்டாள். இப்போது நான் இவளை விட்டு விவாகரத்து பெற்று விரைவில் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்னார். ஆனால் இப்போது பனிரெண்டு வருடங்கள் ஆகிவிட்டன. என் கணவர் இன்னும் என்னை விட்டு பிரியவில்லை, வேறு யாரையும் காதலிக்கவில்லை. இதற்கு அவர் என் மீது மிகுந்த விசுவாசம் வைத்திருந்தது காரணமல்ல, மாறாக அவருக்கு வேறு யாரும் தங்கள் மகளை திருமணம் செய்து கொள்ள கொடுக்க மாட்டார்கள் என்று தெரிந்திருந்ததுதான் காரணம். அவர் தெருவிலும் உறவினர்கள் மத்தியிலும் ஒரு பொறுப்பற்ற மனிதராக பேசப்பட்டார். அவர் தனது ஆட்டோவையும் விற்றுவிட்டார். நான் வீட்டில் துணி தைத்து வந்தேன். அதிலிருந்துதான் குடும்பம் நடந்தது. சில சமயங்களில் அவர் எங்கிருந்தோ கொஞ்சம் பணம் கொண்டு வருவார். ஆனால் அவருக்கு நிலையான வருமானம் இல்லை என்பது அனைவருக்கும் தெரியும். நிச்சயமாக யாராவது தங்கள் மகளை திருமணம் செய்து கொள்ள கொடுத்தால் வருமானத்தை பற்றி கேட்பார்கள். மேலும் முதல் மனைவியை ஏன் விவாகரத்து செய்தார் என்பதையும் பார்ப்பார்கள். இதற்கிடையில் என் மகள் டிம்பிள் வளர்ந்து வந்தாள். அவள் மிகவும் அழகான ஒல்லியான பெண்ணாக இருந்தாள். எங்கள் குடும்பத்தில் இவ்வளவு வெள்ளையாக இருக்கும் முதல் பெண் இவள்தான் என்பது ஆச்சரியமான விஷயம். ஆனால் என் மகள் மிகவும் அப்பாவி. ஏனெனில் எனக்கு ஒரே ஒரு மகள், வேறு குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை. இவளுக்கும் ஏதாவது நேர்ந்துவிட்டால் நான் குழந்தை இல்லாதவளாகி விடுவேன் என்று நினைத்து அவளை என் நெஞ்சோடு அணைத்து என்னில் மறைத்து வைத்திருந்தேன். அதனால் தான் நான் அவளை மிகவும் பாதுகாப்பாக வளர்த்தேன். அதனால் ஏற்பட்ட பாதிப்பு என்னவென்றால், அவள் அதிகப்படியான அப்பாவியாக இருந்தாள். அவளுக்கு எந்த நல்ல கெட்ட விஷயத்தை பற்றி தெரியாது. நான் அவளை மற்ற பெண்களுடன் விளையாடப் போக அனுமதிப்பதில்லை. இதனால் அவளுக்கு யாரும் நண்பர்களாக அமையவில்லை. அவள் தெருவில் உள்ள பெண்களுடன் அதிக நேரம் செலவிடவில்லை. நான் அவளை திருமண விழாக்களுக்கும் அழைத்து செல்வதில்லை. மேலும் எங்களை போன்ற ஏழைகளுக்கு வேறு எங்க செல்ல முடியும்? நான் நினைத்து கொண்டே இருந்தேன். நான் அவளுடன் இருக்கிறேன். அவள் எப்போதும் என் கூடவே இருப்பாள். நான் அவளை வெளி உலகத்தின் ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கிறேன் என்று நினைத்தேன். ஆனால் சில சமயங்களில் ஆபத்துகள் வீட்டிற்கு உள்ளேயே இருக்கும் என்பது எனக்கு தெரியவில்லை. என் மகள் சற்று பெரியவளாக வளர்ந்தபோது என் கணவர் அவளிடம் அதிக அன்பு காட்டத் தொடங்கினார். வாழ்நாள் முழுவதும் அவளை தூற்றிக்கொண்டே வந்தார். உன்னால் தான் உன் அம்மா மலடியாகிவிட்டாள். அதனால் என் குழந்தைகள் இந்த உலகத்திற்கு வராமல் போய்விட்டார்கள். இல்லை என்றால் எனக்கு பத்து மகன்கள் பிறந்திருப்பார்கள் என்று சொல்லி வந்தார்.
ஆனால் இது எல்லாமே விதியின் விளையாட்டு. இதில் என் மகளுக்கு எந்த தவறும் இல்லை என்று நான் சொல்வேன். அதுவரை அவர் என் மகளை வெறுத்தார். அவளை கேலி செய்தார். அவளை தன்னுடன் எங்கும் அழைத்து செல்லவில்லை. அவளை தன் மகளாகவே கருதவில்லை. அவள் தலையை ஒரு முறை கூட அன்போடு தொட்டதில்லை. ஆனால் இன்று நான் பார்த்த காட்சி என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அவர் என் மகளை தன் அருகில் உட்கார வைத்து அவளிடம் மிகவும் அன்பாக பேசிக் கொண்டிருந்தார். நான் ஒன்று அல்லது இரண்டு நாட்களுக்கு நகரத்திற்கு போகிறேன், உனக்கு என்ன வாங்கி வர வேண்டும் என்று கேட்டார். இதனால் என் மகளும் ஆச்சரியப்பட்டாள். அதனால் அவள் ஒரு பொருளை சொல்லிவிட்டு வேகமாக தன் அறைக்கு சென்று விட்டாள். நான் என் கணவரிடம், என்ன விசேஷம், இந்த காலங்களில் என் மகள் மீது அதிக அன்பு காட்டுகிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர், இப்போது நான் வயதாகிவிட்டேன். அவள் என் முதுமையின் ஆதாரம் என்பதை உணர்ந்து விட்டேன். நான் ஒரு முட்டாளாக இருந்தேன். என் தலைமுறையை வளர்ப்பேன் என்று மட்டுமே யோசித்தேன். ஆனால் என் தலையெழுத்தில் அது இல்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும்? நான் உன்னுடன் சண்டையிடவில்லை, கடவுளுடன் சண்டையிட்டேன். கடவுளுடன் சண்டையிடக்கூடாது. இப்போது அவள் என் மகள் என்பதை உணர்ந்தேன். நான் அவளை மிகவும் நேசிப்பேன் என்று கூறினார். இதை கேட்டு என் கண்களில் கண்ணீர் வந்தது. இந்த மனிதனுக்கு இப்போதாவது புரிதல் வந்ததே என்று நான் நினைத்தேன். நான் அவரிடம், இப்போது மகள் வளர்ந்து விட்டாள். இன்னும் இரண்டு மூன்று வருடங்களில் அவளுக்கு திருமணம் நடக்கும். பிறகு அவள் நம்மை விட்டு விலகி மாமியார் வீட்டுக்கு போய்விடுவாள். ஆனால் நீங்கள் இத்தனை வருடங்களை கெடுத்து விட்டீர்கள். அவள் எவ்வளவு அன்பான குழந்தை. அவள் சிறியவளாக இருந்தபோது எப்படி உங்கள் பின்னால் ஓடி வந்தாள். உங்களை அப்பா என்று அழைத்தாள். ஆனால் நீங்கள் அவளை ஒருமுறை கூட மடியில் வைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னேன். இதற்கு என் கணவர் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. நான் உண்மையில் நிறைய நேரத்தை வீணடித்து விட்டேன். ஆனால் இப்போதும் தாமதமாகவில்லை என்று கூறினார். மகள் சிறியவளாக இருந்தபோது எப்போதும் அவருக்கு கோபம் வந்து என் மகளை கொன்று விடுவாரோ என்று பயந்து நான் அவளை தன் தந்தையுடன் தனியாக விடமாட்டேன். ஆனால் இப்போது அவர் மகளிடம் உண்மையில் அன்பு வைத்திருக்கிறார் என்று எனக்கு நம்பிக்கை வந்தது. எங்கள் நாட்கள் இப்படியே சென்றன. இந்த தந்தை மகள் இருவரும் ஒருவருக்கொருவர் மிகவும் நெருக்கமானார்கள். இத்தனை நாட்கள் அவர்கள் ஒருவருக்கொருவர் செலவிடாத தருணங்களை இப்போது செலவிட்டு வந்தார்கள். அவர் என் மகளை அவருடன் கடைக்கு அழைத்து சென்றார். அவளுக்கு பரிசுகளை வாங்கி கொடுத்தார். சாப்பிடுவதற்கு ஏதாவது கொண்டு வந்தார். இந்த நாட்களில் எனக்கு வேறு ஒரு இடத்தில் வேலை கிடைத்தது. ஒரு இடத்திற்கு சென்று துணிகளை தைக்க ஆரம்பித்தேன். ஒரு உடையை தைத்த பிறகு எனக்கு நல்ல பணம் கிடைத்தது. நான் வீட்டில் தைத்தால் வீட்டு வேலைகளை பார்க்க வேண்டியிருந்தது. ஆனால் அங்கு சென்றால் என் கவனம் முழுவதும் வேலையிலேயே இருந்தது. முதலில் இந்த வேலையை செய்ய நான் மறுத்தேன். வளர்ந்துவிட்ட மகளை வீட்டில் தனியாக விட்டுவிட்டு போக முடியாது என்று நினைத்தேன்.
ஆனால் என் கணவர் சும்மாதானே இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்று நினைத்தேன். ஆனால் இந்த காலங்களின் வீட்டின் சூழ்நிலை வேறு மாதிரி இருந்தன. அதனால் நான் இந்த வேலையை செய்ய முடிவு செய்தேன். ஏனென்றால் இந்த காலங்களில் வீட்டின் சூழ்நிலைகள் வேறு மாதிரி இருந்தன. அதனால் நான் இந்த வேலையை செய்ய முடிவு செய்தேன். நான் தினமும் வேலைக்கு சென்று வந்தேன். மாலையில் திரும்பி வரும்போது என் மகள் தினமும் மகிழ்ச்சியுடன், இன்று அப்பா எனக்கு இதை கொண்டு வந்தார், இன்று எனக்கு புது உடை வாங்கி வந்தார், இன்று நாங்கள் வெளியே சென்று வந்தோம், பானிபூரி சாப்பிட்டோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம் என்று கூறுவாள். ஆனால் இப்போது சில நாட்களாக என் மகள் என்னிடம் இந்த விஷயங்கள் எதையும் சொல்லவில்லை. அவள் எங்கோ தொலைந்தது போல இருந்தாள். நான் அவளிடம், இந்த காலங்களில் அப்பாவுடன் வெளியே போகவில்லையா என்று கேட்டேன். அதற்கு அவள் போகிறேன் என்றாள். அப்படியானால் நாள் முழுவதும் என்ன செய்தீர்கள் என்று ஏன் சொல்லவில்லை? நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன், நீயும் அப்பாவும் சந்தோஷமாக இருக்கிறீர்கள், என்னிடம் சொல்லுங்கள், நான் அதை கேட்டு மகிழ்ச்சியடைவேன் என்று சொன்னேன். நான் சிரித்த முகத்துடன் அவளிடம் பேசிக் கொண்டிருந்தேன். ஏனெனில் அவள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் அவள் சந்தோஷமாக தெரியவில்லை. பிறகு என் மகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. சில சமயங்களில் என் இடுப்பு வலிக்கிறது என்றும் சில சமயங்களில் என் கால்கள் வலிக்கிறது என்றும் சொன்னாள். அவளுக்கு என்ன நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. எங்கள் கிராமத்தில் இருந்த ஒரே மருத்துவரிடம் பேசினேன். அதற்கு அவர், குழந்தை வளர்ந்து வருகிறாள், அதனால் இது எல்லாம் நடக்கும், நீங்கள் அதிகமாக கவலைப்பட வேண்டாம், வலி ஏற்படும் போது வலி நிவாரணி மாத்திரை கொடுங்கள், அவளுடைய உணவை மேம்படுத்தவும் பால் கொடுக்கவும் என்று கூறினார். நான் சரி என்று சொன்னேன். ஆனால் அந்த விஷயத்தில் நான் அதிகமாக கவனம் செலுத்தவில்லை. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் என் கணவர் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவர் மனநிலையும் நன்றாக இருந்தது. பல நாட்களாக அவர் என்னிடம் சண்டையும் போடவில்லை. வீட்டிற்கு பணம் கொண்டு வந்தார். ஆனால் அவர் என்னை விட்டு விலகி ஓடினார். எங்களுக்கு இன்னும் அவ்வளவு வயது ஆகவில்லை. அவர் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தால் என்னுடனும் கொஞ்சம் அன்பை பகிர்ந்திருக்கலாமே. வாழ்நாள் முழுவதும் என்னுடன் சண்டையிட்டே வந்தார். ஆனால் அவர் என்னை கண்டால் அந்நியரை போல விலகி ஓடினார். இந்த விஷயத்தில் நான் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் எனக்கு நிறைய வேலைகள் இருந்ததால் வேறு எதையும் யோசிக்கவோ செய்யவோ எனக்கு நேரமில்லை. ஒரு நாள் நான் என் கணவரிடம் நம் மகளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கலாமா என்று கேட்டேன். அவர் இப்போதேவா என்று கேட்டார். நான் வரவேற்கத்தக்க திருமண ஏற்பாடுகளுக்கு கூட ஒன்று இரண்டு ஆண்டுகள் ஆகும். திருமணமும் இளமையிலேயே நடக்க வேண்டும். நாமும் இன்னும் இளமையாக இருக்கிறோம். பாருங்கள், கடவுளின் கருணையால் நம் சிறிய மகளும் வளர்ந்து விட்டாள். நாம் அவளை வேலைக்கு அனுப்பப் போவதில்லை. வேறு ஏதாவது செய்யலாம் என்றால் அவளுக்கு திருமணம் செய்து வைக்கலாமே என்று சொன்னேன். என் கணவர், இல்லை, இப்போதெல்லாம் வேண்டாம், அவள் இன்னும் மிகவும் சிறியவள். அவள் இருபது வயதை அடையும் வரை நான் அவளுக்கு திருமணம் செய்து வைக்க மாட்டேன் என்று கூறினார். அதற்கு நான், இருபது வயது மிகவும் அதிகம், பதினெட்டு வயதே பொருத்தமானது என்றேன்.
அவர், இல்லை, ஒரு பெண் புத்திசாலி ஆகும் வரை அவளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடாது. அதற்கு முன்பு அவளுக்கு திருமணம் செய்வது கொடுமை என்று கூறினார். நான் அவரிடம், என் விஷயத்திலும் யாராவது இப்படி நினைத்திருக்கலாமே, நீங்கள் எனக்கு பதினேழு வயதிலிருந்தே கொடுமை செய்ய ஆரம்பித்து விட்டீர்கள் என்று சொன்னேன். அதற்கு அவர், நான் படிக்காத அப்பாவி, எனக்கு எதுவும் தெரியாது, ஆலோசனை சொல்ல யாரும் இல்லை, என் பெற்றோரும் என்னைப் போலவே இருந்தார்கள். ஆனால் இப்போது நான் உலகத்தை பார்த்து விட்டேன். அதனால் நான் இனி அப்படிப்பட்ட முடிவை எடுக்க மாட்டேன். மேலும் நமக்கு ஒரே ஒரு மகள்தான் இருக்கிறாள் என்று கூறினார். என் கணவர் இந்த வார்த்தைகளை மிகவும் அன்புடன் சொன்னார். ஆனால் வாழ்நாள் முழுவதும் அவர் இந்த விஷயத்தை என் மீது ஒரு பழியாக சுமத்தினார். நீ ஒரே ஒரு மகளை மட்டுமே பெற்றெடுக்க முடிந்தது, அதன் பிறகு மலடியாகிவிட்டாய். இவளை நான் என்ன செய்வேன்? இவள் என் தலைமுறையை வளர்க்கப் போவதில்லை. இவள் என் செலவை அதிகப்படுத்திவிட்டு தன் வீட்டிற்கு போய்விடுவாள் என்று கூறி வந்தார். இப்படி பேசி என் கணவர் என் மனதை காயப்படுத்தினார். ஆனால் நான் அவர் என் மகளின் தந்தை என்பதால் அவரை மன்னித்து விட்டேன். ஆனால் ஒரு நாள் அப்பாவான அவர் அப்படி ஒரு காரியத்தை செய்வார் என்று எனக்கு தெரியாது. அதற்காக நான் அவரை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். ஒரு நாள் என் மகளுக்கு காலை முதல் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பது போல உணர்ந்தேன். அதன் பிறகு மதியம் மயங்கி விழுந்தாள். நான் அவளை மருத்துவரிடம் அழைத்து சென்றேன். மருத்துவர் ஒரு விஷயத்தை சொன்னார். அதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். நான் என் மகள் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாள் என்று சொன்னேன். அவர் உங்கள் மகளுக்கு நடக்கக்கூடாதது நடந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். நான் என் மகளை வீட்டிற்கு அழைத்து வந்தேன். பிறகு அவள் முகத்தில் அறைந்து, நீ யாரையாவது நேசிக்கிறாயா என்று கேட்டேன். அவள் என் கால்களில் விழுந்து, நான் அப்படி எதுவும் செய்யவில்லை அம்மா என்று அழுதுவிட்டாள். பிறகு அவள் ஒரு விஷயத்தை சொன்னாள். அதை கேட்டு என் தலையில் வானம் விழுந்தது போல உணர்ந்தேன். என் கால்களுக்கு கீழே நிலம் இல்லை. உலகின் அனைத்து பாறைகளும் என் மீது விழுவது போல இருந்தது. என் கண்களில் கண்ணீர் நிரம்பியது. நான் அறைக்குள் சென்று கதவை பூட்டிக் கொண்டேன். இரண்டு மணி நேரம் கழித்து வெளியே வந்து என் மகளிடம், நீ பொய் சொல்லவில்லையே என்று கேட்டேன். அவள், உண்மையைதான் சொல்கிறேன் அம்மா, என் பேச்சை கேளுங்கள் என்று சொன்னாள். பிறகு அந்த இரவில் என் கணவர் ஒரு காட்சியை கண்டு ஆச்சரியப்பட்டார். நான் என் மகளை என் அறையில் தூங்க வைக்க ஆரம்பித்தேன். என் கணவர், ஏன் அவளை இங்கு தூங்க வைத்தாய்? அவளுக்கு தனி அறை இருக்கிறதே என்று கேட்டார். நான், இனி அவள் இங்குதான் தூங்குவாள் என்றேன். அவர், அப்படியானால் நான் எங்கே போவது என்று கேட்டார். அதற்கு நான், அது உன்னுடைய இஷ்டம், நீ எங்கே வேண்டுமானாலும் போ என்று அவரிடம் சொன்னேன். என் கணவர், உனக்கு என்ன ஆனது? ஏன் நீ முகத்தை இப்படி வைத்திருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு நான், நான் முகத்தை அப்படி வைக்கவில்லை, நான் என் மகளை அணைத்து கொண்டுதான் தூங்குவேன் என்றேன். அப்போது என் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அடுத்த நாளிலிருந்து நான் வேலைக்கு செல்வதையும் நிறுத்திவிட்டு மீண்டும் வீட்டிலேயே துணிகளை தைக்க ஆரம்பித்தேன். என் கணவர் ஏன் வேலைக்கு செல்லவில்லை என்று கேட்டார். நான் வேலையை விட்டுவிட்டேன் என்று சொன்னேன். என் பேச்சை கேட்டு அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார்.
அவர் இவ்வளவு நல்ல வேலையை ஏன் விட்டுவிட்டாய் என்று கேட்டார். நான் ஆமாம், விட்டுவிட்டேன். மேலும் உனக்கென்ன, நல்லது கெட்டது என் விருப்பம், அதனால் நான் விட்டுவிட்டேன். நீயும் உன்னில் கவனம் செலுத்து, நீ செய்வது நல்லதல்ல, அதனால் உன்னை மாற்றிக்கொள் என்று சொன்னேன். இதை கேட்ட என் கணவர் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தார். இந்த பைத்தியக்கார பெண் என்ன பேசுகிறாள் என்று. உண்மையில் நான் சொல்வது அவருக்கு புரிந்தது. அவர் சிறிய குழந்தை இல்லையே. நான் என் அறையிலிருந்து அவளை வெளியேற்றும்படி சண்டை போடுவார் என்று நினைத்தேன். நான் என் கணவரிடம், எனக்கு உன் தேவை இல்லை, உனக்கு நான் இல்லாமல் இருக்க முடியும் என்றால் இப்போது என்ன ஆயிற்று என்று கேட்டேன். அவர், நீ என் மனைவி, எனக்கு நீ தேவை என்றார். நான், எனக்கு உன் தேவை இல்லை, என் மகள் என்னுடன் தான் தூங்குவாள், உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நான் என் மகளின் அறைக்கு செல்கிறேன் என்று சொன்னேன். ஆனால் அந்த அறையில் கதவு இல்லை. அதனால் நான் அங்கே போக விரும்பவில்லை. நாங்கள் ஏழைகள், எங்களால் ஒரு கதவை கூட வைக்க முடியவில்லை. நாட்கள் இப்படியே சென்றன. என் மகளின் உடல்நிலை சீரானது. நான் வீட்டில் அதிக வேலை செய்யவில்லை. அதனால் எனக்கு நிறைய நஷ்டம் ஏற்பட்டது. எங்கள் வீட்டின் நிலை மீண்டும் மோசமானது. என் கணவர் மீண்டும் பொருட்கள் வாங்குவதை குறைத்தார். இப்போது நான் என் மகளை அவருடன் வெளியே செல்ல அனுமதிக்கவில்லை. நான் அறையில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தேன். நான் சமைத்து சமையலறையில் வைத்து விட்டேன். என் மகள் என்னை எழுப்பி, அம்மா பசிக்கிறது, வந்து சாப்பிடு என்றாள். என் கணவரும் வெளியே அமர்ந்திருந்தார். நாங்கள் அனைவரும் சேர்ந்து சாப்பிட்டோம். அதன் பிறகு நான் எங்கே இருக்கிறேன் என்ற உணர்வே எனக்கு இல்லை. நள்ளிரவில் நான் விழித்தபோது என் கால்களுக்கு கீழே உள்ள நிலம் வீழ்ந்ததை பார்த்தேன். என் மகள் என்னுடன் இல்லை. நான் உடனடியாக எழுந்து ஒருவேளை அவள் கழிவறையில் இருக்கலாம் என்று நினைத்து கழிவறைக்கு சென்றேன். ஆனால் அங்கும் அவள் இல்லை. அதன் பிறகு நான் ஒரு காட்சியை கண்டேன். என் மகள் தன் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தாள். என் கணவர் கட்டிலில் அமர்ந்திருந்தார். நான் சில வினாடிகள் அவரையே பார்த்து கொண்டிருந்தேன். அவர், ஏன் பைத்தியம் போல பார்த்து கொண்டிருக்கிறாய், போய் தூங்கு, இங்கிருந்து போ என்று கூறினார். அவர் என் உணவில் தூக்க மாத்திரையை கலந்திருந்தார். இல்லை என்றால் எனக்கு ஒருபோதும் அப்படிப்பட்ட மயக்கம் தரும் தூக்கம் வந்திருக்காது. என் மகள் எப்போது சென்றாள் என்பதே எனக்கு தெரியவில்லை. காலையில் என் மகளுக்கு காய்ச்சல் இருந்தது. அவளுக்கு சுயநினைவு வரவில்லை. நான் மிகவும் கவலைப்பட்டேன். நான் தெருவில் இருந்த ஒரு பெண்ணை அவள் அருகில் அமர வைத்துவிட்டு என் மனதில் ஒரு முடிவை எடுத்தேன். நான் தெருவுக்கு சென்று ஒரு கடைக்காரரிடமிருந்து ஒரு மண்வெட்டியை எடுத்து வந்தேன். இரவில் தெருவில் மின்சாரம் இல்லாமல் இருந்தது. ஆனால் அது குளிர்காலம் என்பதால் அனைவரும் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தனர். எல்லா இடங்களிலும் அமைதி நிலவியது. நானும் மிகுந்த அமைதியுடன் இருந்தேன். காலையில் என் கண் சீக்கிரமே திறந்துவிட்டது. நான் என் வேலையில் பிஸியாக இருந்தேன். ஆனால் திடீரென்று கதவை தட்டும் சத்தம் கேட்டது. கதவை தட்டுபவரின் பாணியை பார்த்தால் அவர் ஒரு போலீஸ்காரராகவோ அல்லது ஒரு கொள்ளைக்காரராகவோ இருக்கலாம் என்று தோன்றியது.
மிகவும் மோசமாக தட்டி கொண்டிருந்தார். நான் பயந்து போனேன். நான் கதவை திறக்க மாட்டேன் என்று முடிவெடுத்தேன். என் மகளும் எழுந்து விட்டாள். அம்மா, என்ன செய்கிறீர்கள்? ஏன் கொல்லைப்புறம் தோண்டப்பட்டுள்ளது? அப்பா எங்கே என்று கேட்டாள். நான் அந்த மனிதனை அப்பா என்று சொல்ல வேண்டியதில்லை என்றேன். என் மகள் என்னை பார்த்தாள். அவள் வாயிலிருந்து ஒரு அலறல் வந்தது. அவள் உங்கள் உடைகளில் என்ன இருக்கிறது என்று கேட்டாள். நான் பைத்தியம். நான் கழிவறையில் விழுந்து விட்டேன். அதனால் பல இடங்களில் காயங்கள் ஏற்பட்டன. அதனால் தான் என் உடையில் இது எல்லாம் இருக்கிறது. நீ பயப்பட வேண்டாம். நான் உன்னம்மா. நான் எல்லாவற்றையும் சரி செய்து விட்டேன் என்று சொன்னேன். ஆனால் வெளியே மீண்டும் மீண்டும் கதவை தட்டிய சத்தம் கேட்டது. அவள் யார் கதவின் பின்னால் இருக்கிறார்கள்? ஏன் அவர்கள் நம் வீட்டின் கதவை உடைக்கிறார்கள் என்று கேட்டாள். நான் உன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு பக்கத்து வீட்டில் இருக்கும் அத்தையின் வீட்டிற்கு போய்விடு. நான் உன்னை அழைத்து வரும் வரை அங்கேயே இரு என்று சொன்னேன். நான் பயந்து போனேன். நான் அவளுடைய சில உடைமைகளை பேக் செய்து அவளை பக்கத்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தேன். அவள் எனக்கு மிகவும் நல்ல நண்பர். நான் என் நண்பரிடம் என் நகைகள் அனைத்தையும் நான் சேமித்து வைத்திருந்த பணம் அனைத்தையும் கொடுத்தேன். நான் என் மகள் உன் பக்கத்தில் இருக்கும் வரை அவளை மிகவும் கவனித்துக்கொள். தேவைப்பட்டால் அவளை சில நாட்களுக்கு தூரமான இடத்திற்கு அனுப்பிவிடு. அவளை இங்கிருந்து அழைத்து செல். நீ எப்போதும் அவளை உன் மகனுக்கு பிடித்திருக்கிறது என்று சொல்வாயே, அப்படியானால் அவளை உன் மருமகளாக்கு, எப்போதும் உன்னுடன் வைத்துக்கொள் என்று சொன்னேன். நான் என்ன செய்தேன் என்று என் நண்பருக்கு எல்லாம் தெரியும். ஒரு உண்மையான நண்பராக இருந்ததால் அவள் என் மகளை தன் குழந்தையை விட அதிகமாக கவனித்துக் கொள்வாள் என்று என்னிடம் வாக்குறுதி கொடுத்தாள். இப்போது என் மகள் அவளிடம் ஒப்படைக்கப்பட்டாள். எனக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை. நான் வீட்டில் தனியாக இருந்தேன். மக்கள் மீண்டும் மீண்டும், சகோதரி கதவை திற, இல்லை என்றால் நாங்கள் கதவை உடைப்போம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நான் கதவை திறக்காத போது அவர்கள் கதவை உடைக்க தயாராகிவிட்டார்கள். நான் பயந்தேன். ஆனால் நடக்க வேண்டியது ஏற்கனவே நடந்துவிட்டது. நான் என் கண்ணீரை துடைத்து கொண்டேன். சிறிது நேரத்திற்கு பிறகு கதவு உடைந்தது. போலீஸ்காரர்கள் மற்றும் செய்தி சேனல்காரர்கள் உள்ளே வந்தார்கள். அவர்கள் எதிரில் இருந்த காட்சியை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். அவர்கள் கொல்லைப்புறம் தோண்டப்பட்டிருப்பதை பார்த்தபோது, அங்குள்ள மண் ஈரமாக இருப்பதை கண்டபோது அவர்களுக்கு எல்லா விஷயமும் புரிந்தது. பிறகு போலீசார் பள்ளத்தில் இருந்த மண்ணை அகற்றினார்கள். அங்கிருந்த அனைவரின் கண்களும் ஆச்சரியத்தால் விரிந்தது. நான் எதுவும் நடக்காதது போல அப்படியே நின்றேன். அவர்கள் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தார்கள். பெண் காவலர் என்னை பிடித்து கொண்டார். நான் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை என்று சொன்னேன். இந்த விஷயம் தெரு முழுவதும் பரவியது. அவர்கள் மகள் எங்கே என்று கேட்டார்கள். நான் அவள் யாருடனோ ஓடிவிட்டாள், அவள் எங்கே இருக்கிறாள் என்று எனக்கு தெரியாது என்று பொய் சொன்னேன். வெளிப்படையாக அவர்கள் என் மகளிடம் கேள்விகள் கேட்கவும் நான் என்ன செய்தேன் என்று அவளுக்கு தெரிய வரவும் நான் விரும்பவில்லை.
ஆனால் அந்த நேரத்தில் மிக முக்கியமான கேள்வி என்னவென்றால், என் கணவர் எங்கே இருந்தார்? அவர் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தார். ஏனென்றால் அவர் செய்த காரியத்துக்கு பிறகு அவருக்கு அதுதான் சரியான இடம். போலீசார் என்னை தன்னுடன் அழைத்து சென்றார்கள். ஒவ்வொரு மனிதனும் என்னை பார்த்தான். நான் இந்த உலகத்தை சேர்ந்தவள் இல்லை. யாராலும் எதிர்பார்க்க முடியாத ஒரு காரியத்தை செய்துவிட்டேன் என்று. ஆனால் இந்த நிலைக்கு என்னை என் கணவரே தள்ளினார், வேறு யாரும் இல்லை. யாரும் என்னை நெருங்கவில்லை. நான் மனிதன் இல்லை, ஒரு பேய் போல என்னை பார்த்து பயந்தார்கள். ஏனென்றால் நான் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்திருந்தேன். அந்த கடைக்காரரிடமும் அவர்கள் விசாரித்தார்கள். அவர் என்னிடம், எனக்கு ஒரு பெரிய மண்வெட்டி வேண்டும், என் வீட்டில் ஏதோ வேலை நடக்கிறது என்று சொன்னார். இந்த பெண் இப்படி செய்வாள் என்று எனக்கு என்ன தெரியும் என்று கூறினார். தெருவில் இருந்தவர்களும், இவள் மிகவும் நல்ல பெண், தெருவில் உள்ள துணிகள் அனைத்தையும் தைப்பார், அமைதியானவள், யாருடனும் சண்டை போடுவதும் இல்லை, இவருக்கு அப்படிப்பட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, இவருக்கு என்ன நடந்தது என்று எங்களுக்கே தெரியவில்லை, நாங்கள் ஆச்சரியத்தில் இருக்கிறோம், மேலும் இவருடைய மகளும் எங்கே இருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார்கள். என் நண்பர், நான் அவளுடைய தோழி, இது எப்படி நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை என்று வாக்குமூலம் கொடுத்தார். அவர் என் மகளை வேறொரு இடத்தில் கொண்டு சேர்த்திருந்தார். அது எனக்கு அவர் செய்த மிகப்பெரிய உதவி. இதற்கு பிறகு ஒரு மீடியா பெண்மணி மிகவும் அன்புடன் என்னிடம், நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள்? உங்கள் சொந்த கணவரை கொன்று அவரை பள்ளத்தில் புதைத்து உங்களுக்கு என்ன கிடைத்தது என்று கேட்டார். இப்போது நான் பேச ஆரம்பித்தேன். நான், ஏன் ஒரு பெண் இப்படி செய்வாள்? நீ படித்த பெண், இந்த நிலைக்கு ஒருவர் எப்படி வருவார் என்று உனக்கு தெரியும். அந்த மனிதன் இதற்குத்தான் தகுதியானவன். நான் சத்தியம் செய்தேன் அவருக்கு இதுதான் முடிவு என்று. ஏனென்றால் அவர் தன் மகள் என்று பாராமல் அவளை தவறாக பயன்படுத்தினார். அவள் மீது அன்பு வந்துவிட்டது என்று நான் நினைத்தேன். ஆனால் அவள் மீது அன்பு வரவில்லை. அவருக்குள் இருந்த மிருகம் விழித்து விட்டது. அதனால் நான் அவரை கொன்றது முற்றிலும் சரியானது என்று சொன்னேன். இந்த விஷயம் வெளியே வந்தபோது மக்களும் நான் செய்தது முற்றிலும் சரி என்று சொன்னார்கள். இந்த சமூகத்திற்கும் யாருக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று தெரிய வேண்டும் என்று சொன்னார்கள். இப்போது எல்லோரும் எனக்கு துணையாக இருந்தார்கள். அவர்கள், நீங்கள் மிகவும் நல்லது செய்தீர்கள், இதை அனைவருக்கும் ஒரு பாடமாக ஆக்கிவிட்டீர்கள் என்று சொன்னார்கள். இப்போது அனைவரும் அவர் என்ன வகையான தந்தை என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அவர் மாமாவோ சித்தப்பாவோ இல்லையே, அவருடைய சொந்த தந்தை அல்லவா? ஆனாலும் இந்த நிலைக்கு எப்படி வந்தார்? இந்த காரியத்தை செய்துவிட்டார் என்றார்கள். என் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் சில வருடங்கள் கழித்து சிறை தண்டனைக்கு பிறகு நான் விடுவிக்கப்பட்டேன். நான் திரும்பி வந்தபோது என் மகள் திருமண வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவளுக்கு ஒரு அழகான மகனும் இருந்தான். நான் அவளிடம் அவனை மிகவும் நன்றாக வளர்க்க வேண்டும் என்று சொன்னேன். என் மகள் என்னை கட்டிப்பிடித்து கண்ணீர் விட்டு அழுதாள். ஏனென்றால் பத்திரிகை மூலம் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டாள். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.